Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு இந்த மாதிரி சுவையாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கங்க. நான் ஒரு பெரிய மூடி தேங்காவை துருவி சேர்த்துருக்கேன். இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கங்க. எந்த கப்பில் தேங்காய் எடுத்தீங்களோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றி நல்லா ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கங்க. நல்ல திக்கான தேங்காய் பால் ரெடி. இது மாதிரி எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் சேர்க்காம நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி செய்யறதுனால நல்ல சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். நல்லா திக்காக தேங்காய் பால் ரெடி ஆகிடுதுங்க. இப்போ வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் இதோட கொஞ்சமாக முந்திரி, உலர்ந்த திராட்சை சேர்த்து கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கங்க. இது மாதிரி லைட்டாக செவந்து வந்ததும் இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக சேர்த்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ நெய் கொஞ்சம் இருக்குங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நம்ம திக்காக அரைச்சி வடிகட்டி வச்சுருந்தோம்ல அந்த தேங்காய் பாலை ஊற்றிக்கங்க. தண்ணீர்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. தேங்காய் பாலை ஊற்றி நல்லா கலந்துடுங்க. கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. வெல்லம் லைட்டாக கரைஞ்சி வந்தால் போதும். அதனால் கொதி வராமல் வெல்லம் கரைஞ்சி வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. வெல்லத்தை பொடிச்சு சேர்த்துக்கங்க. கொஞ்சம் முழுசாக சேர்த்திங்கன்னா கரையிறதுக்கு லேட்டாகும், தேங்காய் பால் தெரிஞ்சிடும். இப்போ தேங்காய் பாலில் வெள்ளைக்கரைசல் ரெடி ஆகிடுத்து. அது அப்படியே ஆறட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை உப்பு, கால் டீஸ்பூன் சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் தேங்காய் பாலில் கரைய வச்ச வெள்ளைக்கரைசலை வடிகட்டி ஊற்றிக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே ஈடு சேர்த்திங்கன்னா கரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி கலந்திங்கன்னா கரெக்டான டெக்சரில் வரும். இப்போ வெள்ளை கரைசல் எல்லாத்தையுமே ஊற்றி கலந்தாச்சு. இதில் நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ இந்த மாவை ஊற்றி ஃபில் பண்ணுறதுக்கு குட்டி குட்டி பவுல் இருந்தால் எடுத்துக்கங்க. இல்லை டம்ளர் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். டீ டம்ளர் இருந்தாலும்.
பாருங்கள், இது மாதிரி எல்லா பவுல்லையுமே கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. நீங்கள் டம்ளரில் ஊற்றுற மாதிரி இருந்தாலும் நெய் தடவிக்கங்க, இல்லை டிஃபன் பாக்ஸில் கூட நீங்கள் ஊற்றி எடுத்து கட் பண்ணி சாப்பிட்லாம். இது கப் கேக் மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஒரு பவுல்லையுமே ஒன்றரை கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கங்க. முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றி ஃபில் பண்ணிங்கன்னா போதும். வெந்ததும் கொஞ்சம் ப்ளஃபியாக உப்பி வரும். இப்போ இது மேலே கார்னிஷ்க்கு உலர்ந்த திராட்சையை இது மாதிரி வரிசையில் அடுக்கிடுங்க. பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிட பார்த்தும் நல்லா சுவையாக இருக்கும் அங்கங்கே கடிபட்டு. இப்போ எல்லா பவுல்லையுமே ஊற்றி ஃபில் பண்ணிவிட்டு இதை ஸ்டீமரில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கங்க. இதே நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் கடாயில் அடியில் தண்ணி ஊற்றி ஸ்டீமர் பிளேட் போட்டு அது மேலே வரிசலாக அடுக்கிறேன். நீங்கள் இதே இட்லி பாத்திரத்தில் குழிகளில் அப்படியே வச்சு கூட வேக விட்டு எடுத்துக்கலாம். எத்தனை பவுலில் மாவு ஃபில் பண்ண முடியுமோ அத்தனை பவுலில் நீங்கள் ஊற்றி எடுத்து இது மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா வேகும் போதே கம கமன் வீடு முழுக்க வாசம் வரும். தேங்காய் பாலில் சேர்த்து செஞ்சதுனால பாருங்கள், நல்லா ப்ளஃபியாக உப்பி வெந்திருக்கு. இதில் டூத்பிக் இருந்ததுன்னா விட்டு பாருங்கள், ஒட்டாமல் வரணும். நீங்கள் சரியாக பன்னெண்டு நிமிஷம் வேக விட்டிங்கனாலே போதும், நல்லா சாஃப்டாக வெந்து ப்ளஃபியாக உப்பி வருது இருக்கும். இப்போ இந்த பவுடை எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறினதும் இந்த மாதிரி கைகளால் ஓரங்களை எடுத்து விட்டிங்கனாலே ஈஸியாக எடுக்க வரும். இதை அப்படியே திருப்பி தட்டி பாருங்கள், கொஞ்சம் கூட பவுலில் ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டான நல்ல ஒரு ஃபில்லிங்கான கப் கேக் ரெடியாக எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை மட்டுமே வச்சு ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த ஹெல்த்தியான மாலை நேர உணவை செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும்.
டீ காஃபியோடு
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.